வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் ஆவியானவர். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாகி கடந்து செல்ல போறோம். எங்களோடு சிஸ்டர் சுகுமாரி அவர்கள் இலங்கை தேசத்திலிருந்து இணைப்பில் இருக்கிறார்கள். காலையையும் மாலையும் இணைத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை பொழுதினை பெற்றுக்கொண்ட அந்த கிருபையின் வரங்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ள செய்தியோடு வெளிப்பாடுகளோடு காத்திருக்கிறார்கள். அழைப்புகள் கொண்டு வருவோமா? Praise Lord sister. Praise Lord Sukumari sister.
Praise Lord sister.
Praise Lord, praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நித்திய வெளிச்சம் பகுதி கூடாக. அல்லேலூயா. நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலி மூலமாக. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அந்த நேரத்திலும் கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் முதலாவது அதிகாரம். உங்களுக்கான தலைப்பை நான் தருகிறேன், கனிதரும் திராட்சை செடி என்பதாக. அல்லேலூயா. இங்கு பார்ப்போம். சங்கீதம் முதலாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரையிலான வசனங்கள் விதமாக சொல்லுகிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்பதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது துன்மார்க்கருடைய ஆலோசனை என்றால் தீயவர்களின் ஆலோசனை வந்து ஆலோசனையில் நாங்கள் நடக்க கூடாது என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது இல்லையா? துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், ஏனென்றால் இந்த உலகம் துன்மார்க்கத்தினால் நிறைந்திருக்கிறதாக அங்கே இருக்கிறது இல்லையா? ஆகவே இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நாங்கள் இதை நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆகவே துன்மார்க்கருடைய ஆலோசனை, அதாவது இன்றைக்கு வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனை அதிகமாக இருக்கிறது எங்கு பார்த்தாலும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு அப்பா பரத்தின் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். பரலோக தேவன் எங்களுக்கு அற்புதமான ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே உலகத்தில் நின்று, அதாவது இருளில் நின்று நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே வெளிச்சத்தின் பிள்ளை பிள்ளைகள் எவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம் இல்லையா? இருளின் அந்தகாரத்தில் இருந்து நாங்கள் எல்லாரும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க அப்பா சொல்லுகிறார், இங்க தாவீது சொல்லுகிறார், அதாவது துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமல். என் பிள்ளைகளே, நீங்க தீயவர்களுடைய ஆலோசனையில் நடக்காம பாவிகளுடைய வழியிலே அங்கே சேராமல் பரியாசக்காரர் வந்து உட்கார் அத பரியாசக்காரருடன் உட்காராமல் இருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதாக அவர் விரும்புகிற காரியம் இதுவாக இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவன் எங்களிடத்தில் விரும்புகிற காரியம் இதுவாக இருக்கு. உலகத்தில் இருந்து நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறபடியால் இந்த காரியத்தை எங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஆகவே நாங்கள் வந்து இப்படியாக அப்பா சொல்லுகிறபடி நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, இன்னொரு காரியம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப இங்க தாவீதுக்கு தாவீதை பார்க்கிற நேரம் தாவீதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ போராட்டங்கள் அவருக்கு வந்தது. ஆகவே எல்லா வித சூழ்நிலையிலையும் கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது வந்து ஆண்டவரை அப்படியே நோக்கி பார்க்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் இல்லையா? எதிரிகள் அப்படியே துரத்திக்கிட்டு வருவாங்க. தனியா இருந்து ஐயோ ஆண்டவரே நான் என்ன செய்வது அப்பா, என்னை இப்படியாக எதிரிகள் எல்லாம் துரத்திட்டு வராங்களே என் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தேவனுடைய சமூகத்துலதான் அவர் முறையிடுவார். முறையிட்ட உடனே ஆண்டவராய் கர்த்தர் அங்கு கிரியை செய்ய ஆரம்பிப்பார். ஆகவே எல்லா விதத்திலும் தாவீது த தேவனை வந்து அங்க வந்து முன்வைத்து காரியங்களை செய்தார் இல்லையா? அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதை அப்பா சொன்னாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்பதாக. அப்ப அப்பாவுடைய இருதயத்திலே நாங்கள் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை அப்பா சொல்லியிருக்க. ஏசாயா முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அதுல ஒரு வசனத்தை அப்பா அங்க வந்து சொல்லியிருக்கிறார். ஏசாயா முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம், கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றிலும் குறையாது, இவைகளில் ஒன்றும் அதாவது ஜோடிலா இருந்த ஜோடிலா ஜோடில்லாத ஜோடில் அதாவது ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை அவைகளை சேர்க்கும் என்பதா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மேலே உள்ள பகுதியை பாருங்கள். கர்த்தருடைய புஸ்தகத்தில் தேடி வாசியுங்கள். நாங்க ஆண்டவருடைய அதிசயமான காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேதத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும். வேதத்திலே அநேக அற்புதங்களை அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். இந்த இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற பொழுது சயின்ஸ் ரீதியாக அவங்க வந்து இதெல்லாம் நம்ப மாட்டாங்களே, விஞ்ஞான ரீதியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த காரியங்களை குறித்து நம்பவே மாட்டாங்க.
வானமெல்லாம் தானே தோண்டி மனுஷன் குரங்கிலிருந்து வந்தால் இப்படியான அவனுடைய பரிணாம வளர்ச்சியின் நிமித்தம் அவன் மனிதனாக காணப்படுகிறான் என்பதாக எவ்வளவு பொய்யான காரியங்களை மனிதன் உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஆகவேதான் வேதத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அப்பா மனிதனை எவ்வாறு உருவாக்கினார் இல்லையா? அவனுடைய சந்ததி எவ்விதமாக வந்தது? குரங்குல இருந்தா வந்தது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆதாம் ஏவாள் என்று அந்த எங்களுடைய ஆதி தகப்பன் தாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் ஆஹ் ஆகவே அவருடைய வார்த்தையை வார்த்தைக்கு செவி கொடுக்க, அதை செவி கொடுத்து அதை உணர்ந்து அதை கடைபிடிக்காமல் போனது நிமித்தம் இவ்விதமான ஒரு காரியம் நடந்தது இல்லையா? ஆகவே அவர்களுக்கு பிள்ளை பிறந்தார்கள் இல்லையா? ஆ காரியங்கள் விதமாக உலகத்திலே ஜனங்கள் பெருகினார்கள். ஆகவே எந்த ஒரு மனுஷனு குரங்கில இருந்தோ எதுல இருந்தோ வரல. ஆக வேதத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும். சயின்ஸ் எல்லாம் அது பொய் இல்லையா? விஞ்ஞானம் என்பது பொய்யாக இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் நாங்க வாசித்தாதான் தேவனாகிய கர்த்தர் வானத்தை எவ்வாறு உருவாக்கினார், பூமியை எவ்வாறு உருவாக்கினார், எவ்விதமாக வேறு பிரித்தார், எவ்விதமாக அழகிய உலகத்தை ஆண்டவராய் கர்த்தர் சிருஷ்டித்தார் என்பதை குறித்து இந்த புத்தகத்தை வாசிக்கணும். இதுலதான் கர்த்தருடைய பிள்ளைகளே தீர்க்க தரிசனமும் அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் என்று தேடிக்கொண்டு எங்கெங்கெல்லாம் ஓடுறாங்க. ஆனா கைக்குள்ளே தீர்க்க தரிசன புத்தகம் இருக்கிறது. இதை நீங்க வாசிக்கும் பொழுது இது உங்களோடு பேசும். நீங்கள் கண்ணீரோடு இருக்கும் பொழுது இந்த புத்தகத்தை திறந்து வாசியுங்கள், அது உங்களோட பேசும். உங்களுக்கு ஆறுதல் தேவையா? எந்த ஒரு மனுஷனிடத்துல ஓடாதீங்க, இந்த புத்தகத்தை திறந்து வாசிங்க, உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். சமாதானம் இல்லாமல் இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் ஓடுறாங்க. புத்தகத்தை திறந்து, வேத புத்தகத்தை திறந்து வாசித்து பாருங்கள், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவேதான் இங்கே வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய காரியங்களை வந்து நாங்கள் தேடி வாசிக்க வேண்டும். ஆகவே இப்படியாக துன்மார்க்கர் உட்கார இடத்துல உட்கார்ந்து கொண்டு, பரியாசம் செய்கிற இடத்துல போய் நாங்கள் உட்கார்ந்து கொண்டு காரியங்களை அதாவது இப்படியாக நடப்பிக்க கூடாது என்பதாக சொல்லப்படுகிறது. எங்களுடைய நேரங்கள் காலங்கள் எல்லாம் இதுக்கு தேவையற்ற காரியங்களுக்கு நாங்கள் செலவழிக்க கூடாது. ஆகவே கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும், ஒரு ஆசை வரணும். அதாவது அவருடைய அவருடைய வேதத்தை குறித்து ஒரு மன மகிழ்ச்சி எங்களுக்குள்ளே வரணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே அவருடைய அவருடைய அதாவது இங்க சொல்லப்பட்ட கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா? பாக்கியவான். ஆண்டவருடைய வசனத்தை வந்து நாங்க தியானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தியானிக்கணும். ஒவ்வொரு நாள் அதிகாலையில் எழும்பி ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து ஆஹ் ஆதியில இருந்து வாசிங்க, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசிங்க. வெளிப்படுத்தல் புத்தகத்தை யாருமே திறக்கிறது கிடையாது.
முதலாவது அது சொல்லப்பட்டிருக்கிறது என்னது? இந்த புத்தகத்தை வாசிக்கிறவனும் இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிற படி நடக்கிறவனும் கேட்கிறவனும் பாக்கியவான் என்பதாக வரப்போகிற காரியங்களை குறித்து வெளிப்படுத்தல் விசேஷமானது அங்கு தீர்க்க தரிசனமாக அங்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. வரும் காரியங்களை குறித்து உன்னுடைய சந்ததியாருக்கு என்னுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் வைத்து விட்டு போற ஒரு பொக்கிஷம் அந்த வேதாகமம். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமம் எல்லா வீட்டிலையும் இருக்கிறது. அதை திறந்து வாசிப்பதே கிடையாது இல்லையா? அதை வந்து திறந்து வாசிக்கிறதே கிடையாது, அதை வந்து தியானிக்கிறது கிடையாது. அது அப்படியே மூடி அங்கே இருக்கிறதாக இருக்கிறதாகவே பாருங்க. ஆஹ் இவ்விதமாக கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வேதத்திலே நாங்கள் பிரியம் வைக்கணும், ஆசையா இருக்கணும். எப்படா வேதத்தை வாசிப்போம், எப்படா டைம் கிடைக்கும்னு சொல்லி அவருடைய வேதத்திலே வந்து நாங்கள் பிரியமா இருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே ஆண்டவரை கர்த்தர் பாருங்க, இங்க தாவீதின் மூலமாக சொல்லுகிறார், தேடி வாசிங்க. நம்ம தேடி வாசிக்கணும் இல்லையா? அங்க ஏசாயா சொல்லுகிறார் தேடி வாசிங்க என்று சொல்லி, இங்கு தாவீது சொல்லுகிறார் அவருடைய வேதத்துல மனமகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா அந்த புத்தகத்தை திறந்து படிங்க கர்த்தருடைய பிள்ளைகளை என்பதாக. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை, ஆண்டவருடைய வார்த்தையை தியானம் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்றார் என்று என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, நீர்க்கால்களின் ஓரத்துல உள்ள மரத்துக்கும் சும்மா வெளியில, அதாவது தண்ணீரற்ற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. அந்த தண்ணீரற்ற இடத்துல இருக்கிற மரமானது அங்க எப்படி இருக்கும்னு சொன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆஹ் மஞ்சள் அந்த இலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மஞ்சளாக இருக்கும் இல்லையா? அதே போல அந்த நீர்க்கால்களின் ஓரத்துல இருக்கிற அந்த மரத்தை பாருங்க, பச்சை பசேரென்று இருக்கும். அந்த கனி மிகவும் சுவையாக இருக்கு, நல்லா இருக்கும் இல்லையா? ஆஹ் அதே போல தண்ணீரற்ற இடத்தில் வளருகிற அந்த கனியை பாருங்க, சூம்பி போயிருக்கும். அது ஏற்ற வேலையில அந்த கால பருவத்துல அது கனி கொடுக்க முடியாது. அது கொடுத்தாலும் சின்னதா கொடுக்கும் இல்லையா? ஆனால் நீர்க்கால்களின் ஓரங்களிலே நடப்பட்ட அந்த மரத்துல ஒரு கனி மிகவும் சுவையாக இருக்கும். அந்த மரத்தை பார்த்தா பச்சை பசேலன்னு இருக்கு. அப்ப எங்களுடைய வாழ்க்கை இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசித்து தியானம் செய்ய தியானம் செய்ய எங்களுடைய உள்ளுக்கு இருக்கிற அந்த ஆவியும் ஆத்மாவும் நல்ல பலனடைகிறதாக இருக்கிறது. அதை ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும்.
அது ஆண்டவரே நோக்கி காத்திருக்க, எங்களை ஆவி ஆத்துமாவும் ஆண்டவரே நோக்கி இரவும் பகலும் காத்திருக்க வேண்டும். அப்படி நினைவாக இருக்க வேண்டும். நாங்கள் நடந்து போனாலும் அப்பாவுடைய வார்த்தையை தியானம் செய்து கொண்டே நடக்க வேண்டும். நாங்கள் நடந்து போனாலும் அப்பாவை எங்களுடைய இருதயத்திலே ஆராதனை செய்து கொண்டே போக வேண்டும். அது வரும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க வந்து பேசாம இருந்து பாருங்க. நீங்க ஆண்டவருக்குள்ள இருக்கிறீங்கன்னா ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஆண்டவருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்குள்ளே, அதாவது நீங்க வெளியே வாய் விட்டு ஆராதனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டிருந்து பாருங்க, உங்களுக்குள்ளே அங்கு ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆண்டா அப்படியே ஆராதனை போய்கொண்டே இருக்கும். நீங்க எந்த நிலைமையில இருக்கிற அந்த நிலைமையிலே இருக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த பாடல்கள் வெளிப்படும், அப்படி உள்ளத்துல வரும், ஆராதனை நடக்கும். ஆகவே அப்பாவோடு கூட நடக்கிற பிள்ளைகளுக்கு விதமான ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தாலும் பா எனக்கு இன்னைக்கு ஜெபிக்க முடியலன்னு சொல்லி பாருங்க, நீங்க அங்க உள்ளுக்குள்ள ஆராதனை போய்கொண்டே இருக்கும். நீ எழும்புற நேரம் அந்த ஆராதனையோடு ஒரு பாடலோடு எழும்புவீங்க. ஆவியானவர் அங்கே கிரியை செய்து கொண்டே இருப்பார். அவருக்கு நாங்கள் இடம் கொடுக்கும் பொழுது, வார்த்தையை வாசி தியானம் வாசித்து தியானம் செய்யும் பொழுது, அவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது ஆவியானவர் எங்களுடைய உள்ளத்திலே அங்கு கிரியை செய்ய ஆரம்பிப்பார். இது என்னுடைய அனுபவமா இருக்கிறது. அது வந்து ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்னு சொல்லுவாங்க. ரோட்ல நடந்து போய்கொண்டே இருப்பேன், ஆண்டவர் அந்த ஆராதனை அப்படியே போய்கிட்டே இருக்கும். நான் போய் வேலைகளை செய்து விடு முடித்து விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த ஆராதனை அப்படியே போய்கொண்டே இருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் தேவனுடைய ஆலயம் இந்த சரீரமாக இருக்கிறது. எப்பொழுதும் இது வார்த்தையினால் நிரப்பப்பட்டதாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் கனி கொடுக்கிறதாக இருக்கணும். அந்த கனி வந்து பார்க்கிற பொழுது என்ன கனி, நாங்க என்ன கனியை கொடுக்கிறோம்? கலாத்திய அங்கே ஐந்து ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் அந்த கனிகளை குறித்து தெரியும் இல்லையா? மரத்தின் கனி வந்து அதல்ல, இது வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய கனி என்னன்னு சொன்னா பாருங்க, அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க திருப்பிக் கொண்டீர்கள் என்றால் அதுல இருக்கிறது கனிகளை குறித்து. ஆகவே அந்த கனிகள் வந்து அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு. பாருங்க, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒன்பது கனிகளையும் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே அங்கு வந்து அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், எங்களிடத்துல சமாதானம் இருக்கணும் இல்லையா? நீடிய பொறுமை, ஆஹ் தயவு எங்களிடத்துல இருக்கணும், நல்ல நற்குணங்கள் இருக்கணும் இல்லையா? எங்களை பார்க்கின்றவர்கள் நாங்கள் கதைக்கின்ற பொழுது, நாங்கள் பேசுகின்ற பொழுது, எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய உடைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது கர்த்தரை பிரதிபலிக்கிற ஒரு மனிதனாக மனுஷியாக நாங்கள் காணப்பட வேண்டும். நாங்கள் கதைக்கும் பொழுதே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, நீங்கள் கிறிஸ்டியனா, நீங்கள் வேத வேதக்காரரா, நீங்க பைபிளான்னு சொல்லி கேட்பாங்க. அந்நிய ஜனங்கள் கேட்பாங்க. நாங்க கதைக்கின்ற பொழுது நீங்க வந்து பைபிளா, நீங்க சபைக்கு போறீங்களா, நீங்க கிறிஸ்டியனான்னு சொல்லி கேட்பாங்க. என்னன்னா, ஏனென்றால் எங்களுடைய வார்த்தையிலே ஒரு வித்தியாசம் காணப்படும். கர்த்தருடைய வேதத்தை தியானம் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும், வார்த்தை வித்தியாசமாக இருக்கும், நடை உடைகள் வித்தியாசமாக இருக்கும். ஆகவே எல்லாமே வித்தியாசம். ஏன்னா வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு இவ்விதமான ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆகவே அங்கே பாருங்க, ஆஹ் இல்லை என்கிற ஒரு காரியம் இருக்காது கர்த்தருடைய பிள்ளைகளே. இல்லை என்கிற ஒரு காரியம் அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆகவே ஆசீர்வாதமாக இருப்பார்கள். வார்த்தைய இரவும் பகலும் வாசிக்கணும். நான் வந்து எப்பயும் ரெடியா இருப்பேன். எனக்கு அதான் எனக்கு வந்து யாரு கூப்பிட்டாலையும் ஆண்டோடைய வார்த்தையை கொடுக்கணும்னு சொன்னா நான் கொடுப்பேன். அதுக்கு நாங்க வந்து தடையா இருக்கக்கூடாது இல்லையா? சிஸ்டர் வாங்க வார்த்தையை கொடுங்க, சிஸ்டர் வாங்க ஆராதனை செய்யுங்கன்னா ரொம்ப சந்தோஷமா நான் போய் ஆராதனை செய்து கொடுத்து விட்டு வருவேன். அதனால எங்களுக்கு எந்த ஏதாவது நஷ்டம் ஏற்படுகிறதா கர்த்தருடைய பிள்ளைகளை? இல்லையா, நாங்க ஆண்டவருக்கு தான் ஆராதனை செய்ய போறோம் இல்லையா? கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவங்க என்ன பணங்காசு கொடுக்க போறாங்க? கிடையவே கிடையாது. வாங்க இந்த டைம்ல ஆராதனை செஞ்சு தந்துட்டு போங்கன்னு கேட்பாங்க. வாங்க இந்த டைம்ல வார்த்தை கொடுத்துட்டு போங்கன்னு கேட்பாங்க. அப்ப எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த வார்த்தைகளை அப்படியே விதைக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது நாளடைவிலே முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் தரக்கூடியதாக இருக்கு. வார்த்தையை வந்து அப்படியே மறைச்சு மறைச்சு எப்படியே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, எங்களுக்குள்ள வைக்க கூடாது. எடுத்து விதைக்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் விதைக்க வேண்டுமோ எல்லா பகுதிகளிலும் நாங்கள் விதைக்க வேண்டும். நல்ல நிலத்திலே விதைக்கின்ற பொழுது அது அது பலன் தரக்கூடியதா இருக்கிற. மறித்து போனால் கூட அது பலன் கொடுக்க என்றைக்காவது ஒரு நாள் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவேதான் இதான் ஆண்டுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய ஒரு ஆசீர்வாதம். ஆண்டுடைய பிள்ளைகளுக்குள்ளே அந்த ஆண்டவராய் கர்த்தர் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒரு நாளும் தரித்திரத்தை காண்பதில்லை. அவர் ஒரு நாளும் இல்லை என்ற ஒரு காரியத்தை சொல்லுவதில்லை. எப்பொழுதும் ஆசீர்வாதத்துடனே காணப்படுவார். செழிப்புள்ள பிள்ளைகளாக இருப்பாங்க. இவங்க இடத்துல போனா நாங்கள் நல்ல ஆலோசனையை பெற்றுக்கொள்ள முடியும். இவங்க இடத்துல போனா எங்க அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். இவங்க இடத்துல போனா சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுக்காக செபிப்பாங்க, எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. உங்க இடத்துல பேசினா சமாதானம் இருக்கிறது. எல்லாம் குழப்பத்தோட வருவாங்க. நாங்க பேசுற வார்த்தையை கேட்டு ஐயோ உங்களோட பேசினேன், சமாதானத்தை பெற்றுக்கொண்ட. அப்ப எங்களுக்குள்ளே இருக்கிற சமாதானம் அவர்களுக்குள்ளே கடந்து போகும். எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நீடிய பொறுமையானது அவர்களுக்குள்ளே கடந்து போகும். எங்களுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் குழப்பமாக இருக்கிறவர்களின் மத்தியிலே கடந்து போகும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவேதான் ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து அவருடைய அவருடைய வார்த்தையிலே தியானம் செய்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வாழ்க்கையில துன்பம் கிடையாது. துன்பம் வரும், அது அப்படியே போயிரும். எங்களை தொடாது, எங்களை இருதயத்தை அப்படியே வந்து டச் பண்ணாது, தாக்காது. எவ்வளவுதான் எங்களை அடிச்சாலும், எவ்வளவுதான் எங்களை நொறுக்கினாலும், எப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்லி நான் சொன்னாலும், எங்களை அவமானப்படுத்தினாலும் அப்படின்ட்டு போயிருவோம். ஏன்னு சொன்னா அது எங்களை தாக்காது. பரிசுத்த ஆவியானவர் எங்களை சுற்றிலும் மதிலாக அவர் இருப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, வார்த்தையை தியானம் பண்ணுங்க. தியானிக்க நான் வந்து அதாவது பெருமைக்கு சொல்லல, நான் இதா அந்த வார்த்தை வந்து இந்த ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் தியானம் பண்ணி முடித்திருக்கிறேன். அதாவது அதிகாரம் அதிகாரமாக எவ்வளவு அதிசயமான காரியங்கள் அப்பா செய்திருக்கார். திரும்ப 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 தியானம் பண்ணி தியானம் பண்ணி நான் வச்சு கொள்ளல, மற்றவர்களுக்கு விதைத்துக் கொண்டே இருக்கிறேன். இது மூன்றாவது முறையாக தியானம் செய்து ஆதியாகமத்துக்கு வந்திருக்கு. பத்தொன்பதாவது அதிகாரத்துல நிற்கின்றேன். அவ இதனால எனக்கு யாராவது பணம் காசு கொடுக்கிறாங்களா? இல்லை. என்னுடைய ஊழியமாக, என்னுடைய தனிப்பட்ட ஊழியமாக ஆண்டவருடைய வார்த்தையை விதைத்துக் கொண்டே இருக்கிறேன். அல்லேலூயா. ஆகவே நாங்கள் வாசிக்க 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 சந்தோஷமா இருக்கு. அப்பாவை இன்னும் அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை வந்து ஏசாயா சொன்னது போல தேடி வாசிங்க, தேடி வாசிங்க. ஆனா பாருங்க, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருக்கின்ற பொழுது எபிரேயருக்கும், எபிரேயர் தான் நாங்களே எபிரேயர், ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எபிரேயர், எகிப்துல இருக்கிற ஜனங்கள் ஜனங்கள் பார்வோனுடைய ஜனங்கள். அப்ப பார்வோனுடைய ஜனங்களுக்கும் எபிரேயர் யாக்கோபுடைய பிள்ளைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நான் கண்டோம் இல்லையா? ஆஹ் பத்து வாதைகளை ஏற்படுத்தினாரு. ஒரு காரியத்தை சொல்றேன், அவங்களை எகிப்தியரை சுற்றிலும் இருள் சூழ்ந்திருந்தது. அங்க இருக்கிறாங்க, ஏதோமிலே இருக்கிறாங்க யாரு? எபிரேய பிள்ளைகள். அவங்களுக்கு வெளிச்சம்ப்பா. எப்படி ஒரு அதிசயம்! ஒரே வானத்துல இரண்டு அதிசயங்கள். இங்க இருள் இவங்களை சூழ்ந்து கொண்டிருக்கு. பாக்குறாங்க இங்க இருந்து, ஐயோ அவர்கள் வெளிச்சத்திலே காணப்படுகிறார்கள், இவர்கள் தலை இவர்களுடைய தலையீற்றெல்லாம் அழிந்து போகிறது. என் பிள்ளை அவங்க எபிரேயருடைய தலையீற்றுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறது. இவங்க அவங்க எல்லா பாத்திரங்களையும் இந்த படுக்கை அறையிலையும் இவங்க பாவிக்கிற யூஸ் பண்ற எல்லா பொருட்கள் மீதும் தவளைகள் அருவருக்கக்கூடிய ஒரு காரியம் அதை பார்க்கிற நேரமே. ஆனா இவர்களுக்கு அது இல்லை. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் நம்முடைய அப்பா செய்யற ஒரு காரியம். அவரோடு நடக்கும் பொழுது, அவருடைய பாதையிலே நடக்கும் பொழுது, அவருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது இல்லையா, அவர் வந்து எங்களுக்கு ஆறுதலாக, உபத்திரவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக, வேதனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக. எல்லாம் உலகமெல்லாம் துக்கித்து கலங்கி அழுதுகிட்டு இருக்கும். ஆனா நாங்க ஒரு நாள் அழமாட்டோம். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வசனம் எங்களோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா. ஆனா பாருங்க, கீழே சொல்லப்படுகிற ஆறாவது நான்காவது வசனம், துன்மார்க்கருக்கோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்களாம்? காற்று பறக்கடிக்கும் பதர்னா நல்ல கதிர்களை பாருங்க, கதிர்களை எடுத்து அப்படியே அதை வந்து அப்படியே உதருவாங்களே, எனக்கு தெரியாது அதை குறிச்சு. ஆகவே அதை இது பண்ணிட்டு அந்த கோதுமை அந்த மணியை அப்படியே எடுத்துட்டு பதர் இருக்கும் இல்லையா, அந்த பதரை நாங்க சில நேரங்களில் இங்க வந்து நாங்க முட்டை இல்லையா, முட்டை வாங்குற நேரம் அது உடையாதபடிக்கு சில பதர்களை வைப்பாங்க இல்லையா, அது அங்கங்க அசைஞ்சு உடைஞ்சிடாத மாதிரி பதற வைப்பாங்க. அந்த அந்த பதரை போல இவங்க என்ன செய்வாங்க, துன்மார்க்கர் வந்து பதரை போல என்னடா பறக்க, அதாவது காற்று வந்துச்சுன்னா அப்படியே பறக்கடிச்சு போயிருவாங்களாம். ஆஹ் அப்ப ஆகையால் துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, துன்மார்க்க பாருங்க, துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபைகளும் ஒரு நாளும் நிலை நிற்பதில்லை. ஆகவே நியாய தீர்ப்பின் போது அங்க வந்து அவர்கள் நிலை நிலை நிற்பதில்லைன்னா, நியாய தீர்ப்பின் போது இந்த தீமையான காரியங்களை செய்கிறவர்கள் எந்த விதத்திலும் தப்பித்து போக முடியாது. பாவிகளுக்கு நேர்மையானவர்களின் கூட்டத்தில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? ஆகவே பா அது அந்த அந்த காரியங்களை நாங்கள் அறிஞ்சிருக்கோம். இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை வித்தியாசத்தை அறிந்திருக்கிறோம். ஆகவே பாவிகளுடைய காரியங்களை நாங்க போய் உட்காரக்கூடாது. இன்றைக்கு வாலிப பிள்ளைங்க வீட்டுல டியூஷன் சொல்லிட்டு சினிமா அரங்குக்குள்ள போயிட்டு இருக்கிறத நான் என்னுடைய கண்களால் கண்டிருக்கிறேன். வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகள் ஆஹ் வேதத்தை தியானம் சொன்னாங்க. அப்படி எங்களுடைய பகுதியில் பெரிய ஒரு சினிமா தியேட்டர் வந்து ஆஹ் பண்ணியிருக்காங்க, கட்டி இருக்கிறாங்க. அப்ப நாங்க நான் வந்து பிள்ளைய பார்த்தோன்னே அந்த வழியால போய் திரும்பி அவன் வந்த வழியால போயிட்டு நான் கதைக்க வேண்டி வரும், கதை கதைக்க வேண்டி வரும்னா அந்த பிள்ளை வெக்கத்திலேயே செத்து போயிரும். ஏன்னு சொன்னா நல்ல அருமையான ஒரு ஆவிக்குரிய தாயுடைய பிள்ளை, ஒரே பிள்ளை. ஆகவே எங்க நிக்குதுன்னா சினிமா தியேட்டர்ல நிக்குது, வாசப்படியில டிக்கெட் வாங்குறதுக்கு நிக்குது. ஆகவே எவ்வளவு ஒரு துக்கமான காரியம். வந்து ஜெபம் பண்ணினேன், ஜெபித்தேன். அவனோட தாயிட்ட சொல்லல, ரொம்ப வேதனைப்படுவாங்க. வந்து பொம்பளை பிள்ளைகள் இல்லையா, தூ ஏதாவது ஒரு தப்பான காரியத்தை சொல்லிட்டோம்னு சொல்லிடுவாங்க, பயம் எனக்கு. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்தேன். நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து எங்க நிக்கிறாங்க? சினிமா தியேட்டர் என்பது துன்மார்க்கம் நிறைந்த ஒரு இடம், அதை எங்களுக்கு போகக்கூடாது. ஆகவே காலை வைக்க கூடாது கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்க போனா நாசமா போயிருவோம் இல்லையா? அங்க போக வேண்டிய இடங்கள் இருக்கிறது எங்களுக்கு, அழகிய இடங்கள்.
ஆஹ் எவ்வளவு இடங்களை கர்த்தர் வைத்திருக்கார் இல்லையா? போய் பார்க்கணும். பட அற்புத அதிசயங்கள் எல்லாம் பார்க்கணும் போய். ஆஹ் எவ்வளவு காரியங்களை இங்க போய் நாங்க அமரக்கூடாது. ஆகவே துன்மார்க்கருடைய நிலைமை அதிக மோசமாக இருக்கும் நியாய தீர்ப்பு நாளிலே. ஆஹ் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்பதாக சங்கீதம் முதலாவது அதிகாரம் ஒன்றாவது ஆஹ் ஒன்றிலிருந்து ஆறு வரையிலான வசனங்களை பார்த்து பாருங்க. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்பதாக. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நேர்மையானவர்களுடைய வழியின் மேல் கர்த்தர் கண்காணிப்பாய் இருக்கிற தகப்பனாக இருக்கிறார். ஆஹ் அங்கு தீமையான ஆஹ் காரியங்களை செய்கிறவர்களுடைய அந்த வழியோ அங்கு அழிவுக்கு கொண்டு செல்லுகிறதாக இருக்கிறது. ஆகவே நீங்க வந்து இந்த இந்த காரியத்தை வாசிச்சுட்டு நீங்க சங்கீதம் முதலாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் வாசிச்சுட்டு நீங்க வெளிப்படுத்தல் விசேஷத்தை வாசிச்சு பாருங்க. எவ்வளவு நடுக்கம் ஏற்படும். வரப்போகிற நாட்களிலே நடைபெறக்கூடிய சம்பவங்களை தீர்க்க தரிசனமாக அங்கு எழுதி வைத்து விட்டு அங்கு யோவான் கடந்து போயிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானம் செய்யுங்க. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துக்குள்ள அமருங்க. ஒரு டேபிள போட்டுருங்க, எப்பயும் வேத புத்தகத்தை திறந்து வைங்க, ஒரு பேனா ஒரு நோட் புக்கை வச்சிருங்க, போயிட்டு எழுதுங்க எழுதுங்க. அப்பா பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் எழுதுங்க, அதை வியாக்கியானம் பண்ணி பாருங்க. அது அதோட கூட நடங்க. இந்த உலகத்துல கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பா வந்தது வந்து இந்த உலகத்துல வந்து எங்களை துன்மார்க்கத்திலிருந்து எங்களை வேறு பிரித்து எடுத்திருக்கிறாகவே அந்த நித்திய பாதைக்குள்ளே கொண்டு செல்வதற்கு எங்க அப்பா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் இல்லையா? கல்வாரி சிலுவையில எப்படி நொறுக்கப்பட்டார், எவ்வளவு காயம், எவ்வளவு ரத்தம் சிந்துதல். ஆஹ் அந்த அந்த வந்து அந்த அந்த காரியத்தை வந்து நாங்க உணர்வுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் இல்லையா? ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லா காரியங்களும் செய்வதற்கு செய்த செய்ததற்கான காரணம் இப்படியான காரியங்களில் இருந்து நாங்கள் விடுதலையாகி அவருடைய நேர்மையான வழியிலே அவருடைய நித்தியத்தின் வழியிலே நாங்கள் நடக்க வேண்டும் என்பதாக. ஆகவே இந்த காலை வேளையில எங்களுக்கு காலையாக இருக்கிறது ஸ்ரீலங்காவின் ஸ்ரீலங்கா வந்து இப்ப வந்து நினைக்கிறேன் ஆஹ் ஆறு இருபத்தி ஏழா இருக்குது இல்லையா? ஆகவே இந்த காலை வேளையில நான் சொல்லுகிறேன், இந்த நிமிஷத்தில் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானம் செய்யுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்க, அது ஒரு நாளும் கைவிடாது. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, அவ அதை வந்து இருதயத்துல கட்டிக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இருதயத்துல கட்டிக்கொள்ளுங்கள்.
இருதயத்தில் அப்படியே சாரி இருதயத்திலே அப்படியே மாற்றிக்கொள்ளுங்கள். அதை சிந்தையாக தரித்துக் கொள்ளுங்கள். போகும் பொழுதும் வரும் பொழுதும் அதை தியானிங்கள். ஒரு நாளும் அது உங்களை கைவிடாது கர்த்தருடைய பிள்ளைகளே. அல்லேலூயா. உங்களுக்காக நான் செபிக்கிறேன். அப்பா, உங்களை நன்றியோடு கூட நான் துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீதம் முதலாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரையிலான வசனங்களை பார்த்த பொழுது கர்த்தாவே, மூடி நடக்கிற பிள்ளைகளுக்கும் மோது நடவாத பிள்ளைகளுக்கும் ஒரே காரியங்களை பார்த்து அவர்களுக்கோ கண்ணீர், வேதனை, துக்கம், அந்த எங்களுக்கோ சமாதானம். ஆண்டு அவர்களுக்கு அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்பா, எப்பொழுது துக்கம், எப்பொழுதும் கலங்கிய கண்கள். ஆண்டவரே, எங்களுக்கோ கர்த்தாவே நல்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையில் நான் செபிக்கிறேன். உம்முடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தியானம் செய்யட்டும், உம்முடைய வார்த்தையை தேடி வாசிக்கட்டும். ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் என்னென்ன காரியங்களை நீ பேசி இருக்கிறீரோ அதை விசுவாசித்து நம்பட்டும், அதை கடைபிடிக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்திக் கொள்ளட்டும் ஐயா. நீர்க்கால்களின் ஓரத்திலே நடப்பட்டு தன் காலத்திலே ஏற்ற காலத்திலே ஏற்ற கனிகளை கொடுக்கிற அன்றைய மரத்தை போல உன்னுடைய பிள்ளைகள் செழிப்படைவார்களாக அந்த காலை வேளையிலே. என் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வார்த்தையை தியானம் செய்து ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக என்று நான் செபிக்கிறேன். ஆண்டவர், ரத்தத்தினால காலை வேளையிலே மூடிக்கொள்ளுவீராக. இந்த பிள்ளைகள் போகின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் என் தேவனாய கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. வார்த்தையை மாலையாக அணிகலனாக அணிந்து கொள்ளட்டும் என் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்களை நேசிக்கிறோம். I love you Jesus, hallelujah. உம்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக செய்த தியாகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துக்குள்ள இந்த நேரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, பொறுப்படுங்க. ஆண்டு தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் என் ஆண்டவருடைய பிரசன்னம் பிள்ளைகளுக்கு கூட இருக்க வேண்டும்படியாக இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.